ப்ரீமேச்சர் ரிட்டையர்மெண்ட்ல வந்தவங்களுக்கு ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் கிடைக்காது அப்படின்னு இதுவரைக்கும் இருந்த சூழ்நிலை மாறி இப்போ ப்ரீமேச்சர் ரிட்டையர்மெண்ட்ல வந்தவங்களுக்கும் கிடைச்சிருக்கு. யாருக்கு கிடைச்சிருக்கு? யாரெல்லாம் கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ கோர்ட்ல யாரெல்லாம் கேஸ் ஃபைல் பண்ணலையோ அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? ஒருவேளை அப்படி அவங்களுக்கு கிடைக்கணும்னா என்ன செய்யணும்? அவங்களுக்கு பிபிஓ ரிலீஸ் ஆயிடுச்சுன்னு சொல்றாங்களே, அதனுடைய உண்மைத்தன்மை என்ன? அப்ப இந்த ஒன் ரேங்க் ஒன் பென்ஷனுங்கிறது பிரிமேச்சர் வந்தவங்களுக்கும் கிடைக்கும் அப்படின்னா எனக்கு இன்னும் கிடைக்கல அப்படின்னு கவலைப்படக்கூடியவரா நீங்கள் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இது கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. அப்பதான் உங்களுக்கு தெளிவா புரிய வரும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.